ஒரு படம். ஸோ அந்த படத்துக்கு வந்து உதய் சாரோட நடிக்கும் போது உண்மையிலேயே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பட் அது ஏதோ ரைட்ஸும் அவங்க தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ஏதோ ஒரு இதுல வந்து அது அமையாம போச்சு. ஸோ நிச்சயமா அந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து அந்த அளவுக்கு வ- வயசு இல்லை வாழ்த்துறதுக்கு. ஆக்சுவலி உயர் திரு முதல்வர் ஐயா அவர்கள், அஹ், மு க ஸ்டாலின் ஐயா, பட் இது தொடர்ந்து வந்து ஒரு செவன்டி த்ரீ டேஸாக வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் உண்மையிலேயே சொல்ல போனோம்னா அவருக்கு வந்து வயசை திருப்பி தான் போடணும், முப்பத்தேழு வயசு தான்ங்கிற மாதிரி தான் அவர் ஃபுல்லாக எல்லாத்தையும் நடந்துக்கிறாரு. ஸோ என்ன என்ன மாதிரி என்னைக்குமே எங்கள் அப்பா வந்து சொல்லுவார், டேய் இப்போ கொஞ்சம் காலையில் எந்திரிச்சோன்னு உடற்பயிற்சி பண்ணு, இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் ஃபிட்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் கொஞ்சம் அஹ், இப்போ கூட இப்போ வரைக்கும் கூட ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பேன். பட் அப்பப்போ கொஞ்சம் நியூஸ்ல பார்ப்பேன், சார் வந்து சைக்கிளில் போவார், டக்குன்னு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணுவார். ஸோ நமக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பயங்கர ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.